Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி செவன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வேலூர் அப்துல்லாபுரத்தில் இருக்க அனி ஆர்ட்ஸ் வினோத் ஸ்ரீ கற்பக விநாயகர் விநாயகர் சிலை குரோன் தான் வந்திருக்கும். இவங்க கிட்ட பாருங்க, அரை அடியிலேருந்து பத்து அடி பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைலாம் இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனும் பின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சிலை கலரிங் ஒர்க் பண்ணி ஜிக்னா ஒர்க் பண்ணி வேற லெவலில் இருக்குது. இப்போ விநாயகர் சிலை என்னென்ன மாடல் இருக்காங்க நம்ம பார்க்க போகிறோம். ஜிக்னா ஒர்க்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குடோன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விநாயகர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விநாயகர் இங்கே பாருங்கள். ஸோ நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விநாயகரும் வெளியே எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் எடுங்க, கஸ்டமருக்கு எல்லாரும் காட்டுங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ காட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாமே விநாயகர் சிலை எடுத்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு நான் ஒவ்வொரு விநாயகர் நான் எடுத்து காட்டுறேன், ஓகேங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் மாடல் பாருங்க. அடியே வந்து பார்த்தீங்கன்னா பத்தடிங்க இந்த விநாயகரோட சைஸே வந்து. இந்த விநாயகர் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா யானை இருக்குது. யானை மேலே கை வச்சிருக்காரு. நான்கு கை இருக்குது இந்த விநாயகருக்கு வந்து. பேக் ட்ராப்பில் பாருங்க சூளம் இருக்குது. பக்க அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா யாழை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல் இருக்குது இந்த விநாயகர். இந்த சைடில் பாருங்க நல்லா கட்டு மஸ்தா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பேக்கு ஃபோர் பேக்கோட வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து கட்டு மஸ்தா தண்டாயுதம் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க கண்ணுக்கு. ஸோ அதை பட்டை ஜிக்னா இருக்கு பாருங்க. தலையில வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தலப்பாக்கட்டுக்கு வந்து பாருங்க அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. பேக் ட்ராப்ல பார்க்க green colour and yellow colour கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைமண்டுக்கு கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. வேற லெவல் இருக்குது இந்த விநாயகரோட மாடலே வந்து. இங்கே பாருங்க அவரோட வேஷ்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல் இருக்குது பிங்க் கலர். ஜிக்னா ஒர்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட்டு இவர்கிட்ட வந்து. ஸோ இங்கே பாருங்க சில்வர் கலர், அந்த பார்டர் வந்து சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட அந்த கால் செயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் வேற லெவல் கொடுத்துருக்காங்க செயினுக்கு. இங்கே பாருங்களேன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருக்கிற இந்த விநாயகர் மாடல் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க அவரோட வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்டருக்கு சில்வர் கலர். இந்த விநாயகர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கத்து தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா தடவி வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடல். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மரோட முகம் இங்கே பாருங்க. இவருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டு மஸ்தாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவரோட சால்விக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க, க்ரீன் அண்ட் சில்வர். ஸோ நரசிம்மரோட அவர் முகம் பாருங்கள். கையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயுதம் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவரோட இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு colour, gold colour, silver colour கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடலும். பேக் ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சூலம், யாழி அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து அல்டிமேட்டான கலரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே சேம் மாடல் விநாயகர் தான், பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க்கும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஸோ அவரோட வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க, சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. பார்டருக்கு வந்து யானை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது. பின்னாடி சூலம், யாழி வேறு லெவலில் இருக்குது. இவரோட ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூலம் போட்டிருக்காங்க அவரோட தும்பிக்கைக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் பட்டை க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கு வந்து அந்த கண்ணு கலரே நல்லா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைப்பக்கட்டுக்கு க்ரீன் கலர், டைமண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இதுக்கு தலைப்பக்கட்டுக்கு வேறு லெவலில் இருக்கார். இங்கே பாருங்க ஆஞ்சநேயரோட முகம், அனுமான் முகம். அனுமான் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் நின்றுட்டு இருக்காங்க. அவரோட கம்பலுக்கு blue colour and gold colour கொடுத்துருக்காங்க. அவரோட தலப்பா, அந்த சாரி கிரீடத்துக்கு, அனுமான கிரீடத்துக்கு அனுமானுக்கு வேற லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலரே வந்து இங்கே பாருங்க தண்டாயுதம் வச்சிருக்காரு கையில் வந்து. அவரோட ட்ரெஸ்ஸுக்கு ப்ளூ, கோல்டு, ரெட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கட்டு மஸ்தாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அனுமான் வந்து வேற லெவலில் இருக்கார். இந்த விநாயகர் மாடல் கலரிங் ஒர்க்கு அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி விநாயகர். இந்த விநாயகர் வந்து இந்த விநாயகர் லிங்கம், லிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க. அல்டிமேட்டாக இருக்கார் இந்த விநாயகர் மாடல். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டிக்கு வந்து ப்ளூ கலர் அண்ட் வந்து சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட சால்விக்கு ரெட்டு சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜிக்னாவுக்கு வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க ஃபேஸ்க்கு, ஸ்கின் டோனுக்கு எல்லாத்துக்கும் வந்து. ஸோ அவரோட கிரீடத்துக்கு பாருங்கள் கோல்டன் கலர், ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. பின்னாடி லிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. லிங்கம் என்னமோ அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த மாலை லிங்கத்தில் இருக்க மாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன், ரெட், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து விநாயகர் நீங்களே பாருங்கள். ஸோ அந்த மாலை நாகம், நாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. ஒயிட் கலரில் இருக்குது நாகம் வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலை வந்து அல்டிமேட்டாக இருக்கார். எனக்கு ரொம்ப இந்த விநாயகர் பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து புக்கிங்லாம் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து புக்கிங் இந்த விநாயகர் பார்த்து பிடிச்சிருந்தா உடனே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது விநாயகர், சீக்கிரமாக வந்து புக் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் விநாயகர் தான், லிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காரு இந்த விநாயகரும். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூலம் இருக்குங்க. சைடில் பார்க்கும்போது தெரியும் சூலம். So red, green, silver colour கொடுத்துருக்காங்க. மாலைக்கு வந்து சிவலிங்கத்துக்கு இருக்குது. மாலைக்கு மேலே சிவலிங்கத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க friends. Right light rose colour அல்டிமேட்டாக இருக்குது பார்க்க வந்து. வேஸ்ட்டுக்கு வந்து கத்திரிப்பு கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. ஜிக்னாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சால்விக்கு வந்து க்ரீன் கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் அல்டிமேட்டாக இருக்கார். அவரோட ஃபேஸ் கட்டில் பாருங்க, இங்கே பாருங்க மாங்காய் பழம் கோல்டன் கலர், இங்கே ஜிக்னாவர் கொடுத்துருக்காங்க. அவரோட ஜரிகைக்கு எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் அல்டிமேட்டான விநாயகர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலைஞருக்குலாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த விநாயகர் மாடல் சைஸே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்பவே அற்புதமாக இருக்கார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்காருங்க. ஸோ கால் மேலே கால் போட்டுட்டு வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருக்காருங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கார். நந்தி பகவானுக்கு வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஜிக்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடுலுமே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் தான் இருக்கார். அவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. ஜிக்னா ஒர்க்லாம் அந்த பார்டருக்கு அந்த கயிறுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
வேற லெவலில் இருக்குது. இந்த சைடில் பாருங்கள், சிவனப்போட முகம், பார்வதி அம்மாவோட முகம் அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேறு லெவல் இருக்குது. கத்திரிப்பு colour, red colour, silver colour கொடுத்துருக்காங்க. ஜிக்னாவுக்கு வந்து பார்வதி அம்மாவுக்கு. ஸோ சிவனப்பாவுக்கு வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கின் டோன் கலர் வந்து அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா முகமே வந்து இந்த விநாயகர் பாருங்கள். ஸோ லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. உடம்புக்கு, ஸ்கின் டோனுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க அண்ட் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல். கால் மேல் கால் போட்டு அவரோட சால்விக்கு வந்து பாருங்கள் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே அல்டிமேட்டாக இருக்குது சில்வர். ஸோ இங்கே பாருங்கள், அவரோட அந்த செயின்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த டைமண்டுக்கு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட ஃபேஸ்க்கு பாருங்கள், லைட்டு அந்த முகத்தன்னும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. ஸோ அந்த சூளம்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது இந்த மாடல் விநாயகர். கிரீடுக்கு வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த மாடல் விநாயகர். அப்படி இங்கே பக்கத்தில் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராமர் இருக்கார், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சீத்தை. அவங்களுக்கு ராமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க அவரோட ட்ரெஸ்க்கு வந்து க்ரீனு. ஸோ அம்மாவுக்கு வந்து சீதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்தரி இது ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க அவங்களோட ட்ரெஸ்க்கு. ஜிக்னா ஒர்க்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி விநாயகர், அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்காரு. இங்கே கீழே பாருங்கள், கருடர் இருக்காருங்க. மனித ரூபத்தில் வந்து கருடர் இருக்காருங்க. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்கிற இந்த விநாயகர் மாடல். வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்கார் பார்க்க அந்த இந்த விநாயகர் மாடலு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் சைஸ் பாருங்கள், ஏழரை அடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் சைஸே வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயுதம் வச்சிருக்காரு, வேற லெவலில் இருக்காரு. இங்கே பாருங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து இருக்கு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்கு. சைடில் மாடே வாத்து மேலேயும் மயில் மேலே கை போட்டு அவ்வளோ அழகாக இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஜிக்னாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டிக்கு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க, அந்த சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. மயிலோட தோகையை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடில் இருக்க மயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு தோகை இருக்குது, இந்த சைடில் இருக்க வாத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்க அதோட பேக் ட்ராப் வந்து வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க மயிலோட அந்த தோகைக்கு வந்து வேற லெவல். ஜிக்னாவுக்குல கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரோட ஃபேஸ்க்கு பாருங்கள், ஸ்கின் டோனுக்கு ஆரஞ்சு அண்டு பிங்க் கலர் வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜிக்னாவுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க அவரோட கிரீட்டத்துக்கு. வேறு லெவலில் இருக்க இந்த விநாயகர் மாடலே வந்து பாருங்கள், செம்மையாக இருக்காருங்க. இந்த விநாயகர் மாடல் வந்து அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பார்க்கவே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த குடோனில் வந்து ஆறுலேருந்து எட்டு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விநாயகர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஒரு விநாயகர் மாடல் நம்ம போய் பார்க்கலாம், ஓகேங்களா. இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அதாவது சிம்மாசனத்து மேலே அமர்ந்து இருக்காருங்க. வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர். ஸ்கின் டோன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா red colour and silver colour கொடுத்துருக்காங்க. ஜிக்னாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சால்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா green colour and silver colour கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த ஜருகிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த டைமண்ட்லாம் கொடுக்கணும், கலரிங் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. கண்ணுக்குலாம் வந்து ஒன்றும் கலரிங் கொடுக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரீடுக்கு வந்து golden colour and red green colour கொடுத்துருக்காங்க. அந்த டைமண்டுக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஷைனிங்காக அங்கே பாருங்க, அந்த ஷேடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அந்த பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க காதுக்கு வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து வேற லெவல் இருக்காரு. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி ஃப்ரெண்ட்ஸ். சேம் மாடல் விநாயகர் தான், சரி சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகர். கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க வேஸ்ட்டுக்கு வந்து சால்வைக்கு ப்ளூ அண்ட் சில்வர் கொடுத்துருக்காங்க.
செயினுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் எப்பயும் போல் கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்க ஃப்ரெண்ட்ஸ். க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த டைமண்டுக்கு வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரீடத்துக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கார் இந்த விநாயகர் மாடல். அதே பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தான், பட் தலப்பா கட்டு மட்டும் சேஞ்ச் ஆகும். அங்கே கிரீடம் இருக்குது, இங்கே வந்து தலப்பா கட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கயிறு மாதிரி அந்த முறுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அந்த தலப்பா கட்டு வந்து கத்திரிப்பு colour, gold colour, green colour கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் வந்து. ஸோ சிம்மாசனத்தை தான் அமர்ந்திருக்காரு. வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. சால்விக்கு வந்து க்ரீன் அண்டு சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது. ஜிக்னா ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகர் பாருங்க, எட்டு அடி விநாயகர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நான்கு விநாயகர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த நாலு விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி விநாயகர் தான். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி மான் மான் மேலே அமர்ந்திருக்காருங்க. ஸோ அடிக்கிருக்காங்கனால நம்மளால் ப்ராப்பராக காட்ட முடியல. இங்கே பாருங்கள், அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. மான் மேலே அமர்ந்திருக்காரு, அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேஷ்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. சால்வைக்கு blue colour and silver colour கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்கார் இந்த விநாயகர். காதில் இருக்க கம்பளுக்கு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ கையில் இருக்கிறதுக்கு அவரோட லட்டுக்கு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு வந்து அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் கிரீடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா gold colour, diamond blue and red colour கொடுத்துருக்காங்க. வேற லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க கம்பீரமாக வந்து. பேக் ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி temple இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அனுமானோட முகம் வேற லெவலில் இருக்காருங்க. இங்கே பாருங்க, அனுமானோட முகம் இருக்குது. ஸோ இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க, சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. வேஷ்டிக்கு வந்து சிம்மாசனத்தில் அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. சால்விக்கு வந்து க்ரீன் கலர் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின் டோனில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த இதுக்கு செயின்க்குலாம் வந்து தலைப்பாக்கட்டுக்கு green colour and gold green கொடுத்துருக்காங்க. வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலை வந்து. அயோத்தி temple க்கு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. சேம் மாடல் விநாயகர் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பாக்கட்டுக்கு கத்திரிப்பு கலர் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. சிம்மாசனத்துக்கு கோல்டு, ஸோ அந்த எல்லோ ரெட்டு வேறு லெவல் கொடுத்துருக்காங்க. சால்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே ப்ளூ கலர் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க, அட்டகாசமாக இருக்காருங்க. அதாவது தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தாயார் இருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கலைஞருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோனுக்கு. செயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரோட வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க, சில்வர். சால்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அல்டிமேட்டாக இருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அனுமான் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் தான் நான் நினைக்கிறேன், பட் கரெக்டாக தெரில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஆனால் அருமையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. ஸோ சுவாமிக்கு அங்கே கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்கு வந்து அவங்க மாலைக்கு சில்வர், கத்திரிப்பு கலர், பிங்க் கலர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து அமர்ந்திருக்காருங்க தாமரைப்பு மேலே. பேக் ட்ராப்பில் சுவாமி இருக்காங்க, தாயார். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு கையோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். சேம் மாடல் விநாயகர் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள்.
இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்காருங்க. நந்தி பகவான் மேலே அமர்ந்து இருக்காருங்க. கலரிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா வேஷ்டிக்கு ரெட் கலர் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட சால்வைக்கு க்ரீன் கலர் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. கொழுக்கட்டைக்கு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க அவர் கைக்கு வந்து. ஸோ நான்கு கையோடு இருக்காருங்க. லட்டுக்கு பாருங்க கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. தும்பி கைக்கு கோல்டு, அவரோட தலையில் இருக்க கிரீடம் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க நந்தி பகவானுக்கு வந்து பாருங்க, செம்ம அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே வந்து வேற லெவல் இருக்காரு இந்த விநாயகர் மாடல். அப்படியே பாருங்க, சேம் மாடல் விநாயகர் தான், பட் கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. வேஷ்டிக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். அந்த விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், பட் தலைப்பாக்கட்டை மட்டும் சேஞ்ச் ஆகும். அவ்வளோ அழகாக இருக்குது. கலர் ஒர்க்லாம் நல்லா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நந்தி பகவான் மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. இந்த நாலு விநாயகருமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கார் பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் மயில் அமர்ந்திருக்கு, இன்னொரு பக்கம் வாத்து இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க வந்து. கலரிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டிக்கு ப்ளூ கலர் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. சால்வைக்கு வந்து ரெட் கலர் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த செயினுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது வந்து பார்க்க. பாருங்கள், மயிலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ஸோ அந்த இதுக்கெல்லாம் வந்து நல்லா டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நல்லா அவ்வளோ அழகாக டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடலில் விநாயகர் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கே வந்து வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடல். ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அதாவது தாமரைப்பூ, தாமரைப்பூக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மான், புள்ளி மான். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட சால்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு கலர் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல் இருக்குது. அவரோட கிரீடத்துக்கு பாருங்கள், கோல்டன் கலர், டைமண்டுக்கு கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல் இருக்குது. அவரோட கையில் கொழுக்கட்டைக்கு ஒரு சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மானுக்கு பாருங்கள், அதாவது மானோட ஒரிஜினல் கலர் அப்படியே லைட்டு அந்த எல்லோ, ஸோ ஒரு இதுவாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. அந்த கண்ணெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்கும் போதே தெரியும். மானுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பட்டை போட்டிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கொம்புக்கெல்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் வந்து வேறு லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடலை வந்து பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்காரு பாருங்க. கால் மேலே கால் போட்டு அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர் மாடல். அப்படியே இந்த சைடில் பாருங்க, சேம் மாடல் விநாயகர் தான், பட் தாமரப்பூ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் அமர்ந்திருக்காருங்க. டிஃப்ரெண்ட்டாக வந்து நந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க லைட்டு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கண்ணு டீட்டெயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த செயினுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கால் மேல் கால் போட்டு தாங்க அமர்ந்திருக்காரு. கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க, சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட வேஸ்டிக்கு வந்து அவரோட சால்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா green colour and silver colour கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், அவரோட முகத்தன பார்த்தீங்கன்னா சூளம். ஸோ அந்த இதுல வந்து லைட்டு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க, நாமம் போட்டிருக்காங்க.
சாரி பட்டை போட்டிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட தலை கிரீடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து அல்டிமேட்டாக இருக்கார் இந்த விநாயகர். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க, அட்டகாசமாக இருக்கார். கீழே வந்து பாருங்கள், மூணு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சிங்க முகம்ங்க. கீழே இந்த இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அவ்வளோ அற்புதமாக இருக்கார். அவர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தம்பியை உட்கார வச்சிருக்காருங்க முருகர். அவருக்கு பேக்ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்குங்க. ஸோ இங்கே கீழே அவருக்கு கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மேலே வச்சிருக்காருங்க. அதாவது ஐந்து தலை நாகத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கால் வச்சிருக்காருங்க. ஒரு காலுக்கு ஒரு கால் வந்து கீழே வச்சிருக்காருங்க. அவரோட வேஷ்டிக்கு வந்து red colour and silver colour கொடுத்துருக்காங்க. அவரோட ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ. ஸோ அந்த எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது விநாயகர் மாடலே வந்து. ஸோ வேறு லெவலில் இருக்குது. அவரோட ஜரிகைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா செயினுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. சால்வைக்கு வந்து green colour and silver colour கொடுத்துருக்காங்க. அவரோட கிரீடத்துக்கு பாருங்கள் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கார் இந்த விநாயகர் மாடல். அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாருங்கள் இந்த விநாயகர் மாடல். ஸோ வேறு லெவலில் இருக்காருங்க. நந்தி பகவான மேலே அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வாத்து இருக்குது இந்த சைடில் வந்து. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருக்காருங்க. அதாவது வீணை. ஸோ வீணை வச்சிருக்காருங்க. சரஸ்வதி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி வீணை வச்சிருக்காருங்க கையில். அவ்வளோ அட்டகாசமாக இருக்காரு இந்த விநாயகர் மாடல். அவரோட கம்பலுக்கு, கிரீடத்துக்கு, செயினுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம பஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஒர்க்கே வந்து அவரோட ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட அந்த தும்பிக்கைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட் பிங்க் அவ்வளோ அழகாக இருக்குது, அட்டகாசமாக. வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா blue colour and silver colour கொடுத்துருக்காங்க. நந்தி பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்க வந்து அட்டகாசமாக இருக்குது. வீணைக்கு பாருங்கள் உட்டன் கலர் கொடுத்துருக்காங்க லைட்டாக வந்து. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. சாரி ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க வீணைக்கு வந்து. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க வந்து. இங்கே பாருங்கள், அதாவது வாத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஒரிஜினாலிட்டி கலர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து பார்க்க வேற லெவலில் இருக்காருங்க இந்த விநாயகர். இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்காருங்க. ஸோ வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடல் வந்து. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சுவாமின்னு தெரியல, தாமரப்பூ மேலே அமர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க சாரிக்கு வந்து. அவங்களோட அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகரோட மாடலே வந்து சுவாமி. ஸோ இங்கே விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டிக்கு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, டார்க் ப்ளூ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அவரோட நண்பன் வந்து பார்த்தீங்கன்னா மனித ரூபத்தில் இருக்காருங்க. அதாவது க- முகம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நண்பன் எலி. ஸோ உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா மனித ரூபத்தில் இருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஜிக்னா ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தொப்பைக்கு இங்கே ஜிக்னா ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் இருக்க அந்த ஜிக்னா ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜரிகைக்கெலாம் வேற லெவல் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமாக இருக்குது. அவரோட தலையில கிரீடம் பாருங்க, கோல்டன் கலர், கத்திரிப்பு கலர், ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க அந்த டைமண்டுக்கு வந்து.
வாவ், இங்கே பாருங்கள் மயில் இருக்குங்க. அதாவது விநாயகர் தலை கிரீடத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மயிலுங்க வேறு லெவல் இருக்குது பாருங்களேன். ப்ளூ கலர் மயில் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறகுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. பாருங்க மயிலோட தோகையாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீழே இருக்குது பாருங்கள். கீழேருந்து மேலே வரைக்கும் எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேறு லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலில் வந்து அட்டகாசமாக இருக்காருங்க. இங்கே பாருங்கள், இதே சேம் மாடல் விநாயகர் தான், பட் மயிலோட இருக்க மேலே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் சுவாமிக்கு சேஞ்ச் ஆகும். கத்திரிப்பு கலர், தாமரை பொம்மெல்லாம் அமர்ந்திருக்காங்க. ரெட் கலரில் வேஷ்டிக்கு வந்து ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் ரோஸ் கலர், பட் வேறு லெவல் இருக்கார் இந்த விநாயகர் மாடலும் கூட பாருங்கள். மயிலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோகை தெரியும் வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். ஸோ ஜிகினாக்கெலாம் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் இருக்கார் இந்த விநாயகர் மாடல். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. சிம்மாசனத்து மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து அப்படியே நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வாத்தே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாத்தோட அந்த தோகை இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது. மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாத்துக்கே வந்து பார்க்க பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கார் இந்த விநாயகர் மாடல். ஸோ ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. கிரீடத்துக்கு, செயினுக்கு, அவரோட இது பேஸ்லைட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. சால்விக்கு வந்து கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சில்வர் கலர். ஸோ அவரோட வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த அவரோட இந்த இது ஒட்டியான இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க செயினுக்கு. ஸோ வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் வந்து பார்க்க அட்டகாசமாக இருக்கார் இந்த விநாயகர் மாடல் பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அதாவது குதிரை வண்டி மேலே தாங்க அமர்ந்திருக்காருங்க. அல்டிமேட்டாக இருக்கு. ஒரு கால் வந்து பார்த்தீங்கன்னா மடிச்சு வச்சிருக்காருங்க, ஒரு கால் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மேலே வச்சிருக்காரு. குதிரை வண்டி வேற லெவலில் இருக்காருங்க. குதிரை வண்டி மேலே உட்காந்துட்டு அப்படியே அவ்வளோ அழகாக இருக்காரு இந்த விநாயகர் மாடல். குதிரைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரௌன் அந்த இது அந்த முடிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு குதிரைக்கு சால்வை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கு வந்து ரெட் கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது. குதிரை வண்டிக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அந்த வீலுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரோட வேஷ்டிக்கு வந்து கத்திரிப்பு கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட முகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சிமெண்ட் லைட் ஷேடோலாம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. கிரீடத்துக்கு கோல்டு கலர், செயினுக்கு, பேஸ்லெட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். பார்க்கும் போதே தெரியுது பாருங்க, வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடல். அடுத்து பாருங்க, செம அல்டிமேட்டுங்க, வேற லெவலில் இருக்காரு. அங்கே பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா அந்த மாதிரி மயில் மேலே அமர்ந்திருக்கார். சரி, மயில் தோ மயில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கிரீடத்துக்கு மேலே இருக்குங்க. வேற லெவலில் இருக்காரு. மயிலோட மயில வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கிரீடத்துக்கு மேலே இருக்குது. அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் வந்து. அதாவது நந்தி பகவான் மேலே நந்தி பகவான் நந்தி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்க முகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. சிவனப்பாவோட முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே பாருங்கள், சிவனப்பாவோட பாதி உருவம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், விநாயகரோட சைடில் வந்து. ஸோ அப்படியே தோல் மேலே கை போடுற மாதிரி, விநாயகரோட தோல் மேலே கை போடுற மாதிரி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின் டோன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. சிவனப்பாக்கு ஜடாமுடிக்கு ப்ரௌன் கலர், சில்வர் கலர், விநாயகருக்கு கிரீடத்துக்கு கோல்டு கலர், செயினுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க கோல்டன் கலர். இங்கே பாருங்கள், ஸோ ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க வேஸ்டேக்கு வந்து. அருமையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து நான்கு கையோட இருக்கார். ஒரு கையில் வந்து பூ வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். மீதி கையில் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா கட்டுற மாதிரி இருக்காரு பார்த்தீங்களா. அவ்வளோ அற்புதமாக இருக்காருங்க இந்த விநாயகர் மாடல். பார்க்க வந்து வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர். நந்தி பகவானுக்குலாம் வேற லெவலில் கொடுத்துருக்காங்க கலர். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பெயிண்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து வாத்துக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துக்கு வந்து ஜிக்னா ஒர்க் போடுவாங்க. பாருங்க பாருங்க ஜிக்னா ஒர்க் போடுறாரு. எவ்வளோ அல்டிமேட்டாக பண்ணுறாரு பாருங்க, வேற லெவலில் பண்ணிருக்காரு பாருங்க. Friends, Ani Arts Vinothkumar. So இவர் ஜிக்னா ஒர்க் பண்ணுறதுல இறங்குனாருன்னு வச்சிங்க பார்த்தீங்களா, வேறு லெவலில் பண்ணுவார். நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லா விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் எப்படி அல்டிமேட்டாக பண்ணியிருந்தாங்கன்ட்டு. இவர்கிட்ட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அல்டிமேட்டாக பண்ணுவார் ஜிக்னா ஒர்க்கை வந்து. இப்போ அவரே இறங்கியிருக்காரு பாருங்க ஜிக்னா ஒர்க் பண்ணுறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, பண்ணிட்டுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஜிக்னா ஒர்க் போடுறாரு பாருங்க, வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஜிக்னா ஒர்க்லாம் வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட லிங்கம், அதாவது சிவனப்பா லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அணைச்சிட்டு இருக்காருங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி முருகர் இருக்காருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஜிக்னா ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரோட வேஷ்டிக்கு வந்து வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடல். ஸோ நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காரு சொன்ன பார்த்தீங்களா, இங்கே தாங்க எவ்வளோ அழகாக இருக்காருங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அதாவது சிங்கம். ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குங்க. இந்த மாடல் நம்ம ஆல்ரெடி காட்டினோம் பார்த்தீங்களா. கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும், சேம் மாடல் தான். அவரோட ந தம்பி வந்து பார்த்தீங்கன்னா முருகர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்கார வச்சிருக்காருங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தாயார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா கால் வச்சிருக்காருங்க. வேஷ்டி வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு, சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க பார்டருக்கு வந்து. ஸ்கின் டோன் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த விநாயகருக்கு வந்து. ஸோ அவரோட பேஸ் லைட் கிரீடத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகர் மாடலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் பாருங்கள், நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே மாடல் விநாயகர் தான், மயில். ஸோ அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா, பார்க்க வந்து மயில் இருக்குங்க. இங்கே பாருங்கள் சிவனப்போட முகம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் நந்தி பகவான். ஸோ வேறு லெவலில் இருக்காருங்க. மயிலோட தோகையை வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம். ஸோ சிங்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடில் வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ரெட் கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு வந்து, சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க பார்டர் வந்து. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலை வந்து. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பார்க்க வேறு லெவல் கொடுத்துருக்காங்க கலரிங் ஒர்க் வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காளை மேலே சாஞ்சிருக்காருங்க. காளை மாட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அமர்ந்திருக்காரு. நான்கு கையோடு இருக்காரு. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பூ ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ அழகாக வச்சிருக்காருங்க. ரோஸ் வந்து வேறு லெவலில் இருக்காரு விநாயகர். பேக் ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா யானை முகம் இந்த சைட்லையும் அந்த சைட்லையும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்காரு. ஜிக்னா ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா red colour and silver colour கொடுத்துருக்காங்க பார்டர் வந்து.
ஸோ கிரீடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. கத்திரிப்பு கலர் இருக்குது வேஷ்டிக்கு வந்து சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு. சிம்மாசனத்துக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது. சிங்கத்தோட முகத்துக்கு மேலே வந்து தடவி கொடுக்குற மாதிரி வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த கையில் வந்து நான்கு கையோடு இருக்கார். இந்த விநாயகர் மாடல் வந்து பூ வச்சிருக்காரு. கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. லைட்டு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன் வந்து கிரீடத்துக்கு கோல்டன் கலர். நரசிம்மரோட முகம், நரசிம்மரோட கிரீடம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. தண்டா இதை வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கலை ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. ஜிக்னோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் மாடல் விநாயகர் தான். ஸோ அதே நரசிம்மர் தான், கோல்டன் கலர் தண்டாயத்தெல்லாம் கலர் கொடுத்தாச்சு. அப்படியே பாருங்கள், கலர் ஒர்க் போயிட்டுருக்கு. கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. வேஸ்ட்டுக்கு வந்து லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் தான் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. இந்த விநாயகர் மாடல் வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. ஸோ அதாவது ஒரு மலைக்கு மரத்துக்கு பேக் ட்ராப்பில் தான் உட்காந்துருக்காருங்க. இங்கே பாருங்க, மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மயிலோட இது இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். கிரீடத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கலர் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. ஸோ மரத்தில் கிளி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பாருங்கள் கிளி அந்த இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வேறு லெவலில் இருக்குது பார்க்க வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்காருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கை கைக்கு மடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயத்தை வச்சிருக்காருங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாகம் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. நாகத்துக்கு வந்து வேஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா blue colour and silver colour கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரீடத்துக்கு வந்து சால்வைக்கு வந்து கத்திரிப்பு கலர் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருக்குது இந்த மாடல் விநாயகரை வந்து அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். நாகத்துக்கு பாருங்க கிரீன் கலர், அதாவது ஒரு மலைக்கு மேலே தாங்க அமர்ந்து இருக்காருங்க இந்த விநாயகர் மாடல். அல்டிமேட்டாக இருக்காரு பார்க்க வந்து செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. கிரீடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜிக்னா இருக்கலாம். கால் மேலே மடிச்சுட்டு உட்காந்துருக்காரு விநாயகர் வந்து. க்ரீன் கலர் வேஷ்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் நல்லா இருக்குது. அதே அப்படியே பாருங்கள், இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காரு. அவரோட நண்பன் மேலே அமர்ந்திருக்காருங்க காலை மடிச்சுக்கிட்டு. ஸோ வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். கலைஞருக்கு ஜிக்னா ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோனுக்கு வந்து. ஸோ அவரோட நண்பன் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. கலைஞருக்கு வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க.
அவரோட கண்ணுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். Black colour, white. இங்கே பாருங்கள், ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அவர் நண்பன் மேலே தாங்க உட்காந்துருக்காரு. அதாவது எலி மேலே காலை மடிச்சுட்டு உட்காந்துருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த மாடலும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. விநாயகர் சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மாடல் ஃப்ரெண்ட்ஸ். கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலைஞர் கொடுத்துருந்தாங்க. ஜிக்னாவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜிக்னாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரீடத்துக்கு, ஸோ அவரோட செயினுக்கு, பேஸ்லைட்டுக்கு, ஸோ சால்வை, வேஷ்டிக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னாவுக்கு பஞ்சாக கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்க விநாயகர் சிலை எல்லாமே. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனும் ஃபைன் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.